ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய விஷயங்கள் வந்து லைவ் ஸ்ட்ரீமிங் நடந்துச்சு. அதாவது ரெண்டு பேர் ஃபோன் எடுத்துட்டாங்க. ஒன்று தீபக் எடுத்தார், எடுத்துட்டு ராணவ சொல்லியிருக்காரு. இன்னொன்று ஜாக்லின் எடுத்துட்டு அருணை சொன்னாங்க. அவங்க பண்ணாங்களா இல்லையாங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஒருத்தவங்க திட்டும் போது ஒரு ஒருத்தவங்க பிஆர் அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணுறாங்க. இப்போ முத்து வந்து அவருடைய கிராஃப் டவுன் ஆகிட்டு இருக்குது நம்ம மென்ஷன் பண்ணும் பொழுது எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோவம் வருது. ஸோ முத்தோட ஃபேன்ஸ் வந்து ரொம்ப என்ன திட்டுறீங்க. பட் that's okay. ஏன்னா உங்களுடைய புரிதல் எனக்கு புரியுது. ஏன்னா நீங்கள் வந்து சொம்பு தூக்கலாம், நான் இங்கே சொம்பு தூக்கணும்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேறு பேர் வந்து வச்சுருவாங்க சொம்பு தூக்கி அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நான் வந்து ப்ராபப்ளியாக அடித்து எல்லாத்தையும் வந்து பேசுகிறேன் அப்படிங்கிறது தான். ஸோ இன்றைக்கும் வந்து முத்துக்குமரனோட ஒரு தவறை வந்து நம்ம சுட்டி காட்ட வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ முத்துக்குமரன் ஃபேன்ஸாக இருந்தால் இந்த வீடியோவை அப்படியே ஸ்கிப் பண்ணிடுங்க. ஏன்னா இந்த வீடியோவில் அவருடைய இந்த கேம் வந்து யாருக்கு பாதகமோ சாதகமோ டிக்கெட் டு ஃபினாலே முத்துக்குமரனுக்கு ரொம்ப ரொம்ப பேடாக போயிட்டு இருக்குது. எத்தனை பேர் வந்து பிலீவ் பண்ணுறீங்க? ஆக்சுவலாக முத்துக்குமரன் நல்ல ஒரு பேச்சு திறமையாளர். ஓகே, ஸ்ட்ராட்டஜி வைஸில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே கேமில் இதுலாம் கொடுக்கப்பட்டுள்ள ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் டு ஃபினாலே அப்படிங்கிறது பயங்கரமாக நமக்கு எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணும். அதுக்கேற்ற மாதிரி தான் டாஸ்க் டிசைன் பண்ணுறானுங்க. அதுவும் இந்த டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மென்டல் தான். புலம்பு விடுறது, நீ யாருங்கிறது ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா தெரியுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ மொதல் தவறு வந்து முத்துக்குமரன் ரயானை வந்து பார்த்தீங்கன்னா நீலாம் ஒரு டாஸ்க் பீஸ்டே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னது. இப்போது நல்லா விளாட்றான் அவன். இந்த டாஸ்கில் யார் பண்ணாலும் 90 செகண்டில் பண்ணியிருக்க முடியாது. எல்லாரும் வந்து பண்ணி சொல்கிற மாதிரி, அதாவது இவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தீபக்கை வந்து அவன் தண்ணியே குடிக்க மாட்டான் அப்படின்ற மாதிரி டிமோட்டிவேட் பண்ணுறதும், ஆனால் ரயான் மட்டும் அந்த 90 செகண்டில் அடுக்க முடியும் அப்படிங்கிறது அப்போ தான் டாஸ்க் பீஸ்னு ஒத்துக்கிற மாதிரி அவர் வந்து பேசினது அப்படிங்கிறது உடன்பாடு இல்லை. ஆக்சுவலாக ரயான் நல்லா தான் டாஸ்க் விளாட்றான், ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பிளேயர் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை ரயான் பொறுத்த வரைக்கும். அதை முத்து அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அது அக்செப்டன்ஸ் இல்லைங்கிறது ஒரு ப்ரூவ் பண்ணுறாரு. அடுத்து ஒருத்தவங்க தண்ணி குடிக்கும் பொழுது அவன் வந்து போகிறப்பயே குடிக்க முடியாது குடிக்க முடியாது நெகட்டிவாக உட்காந்து பேசி பேசி ஊர்க்கலையை புரணி பேசுவாங்க தெரியுமா? அவன் பண்ண மாட்டாயா, அவன் பண்ண முடியாதியா, இது பண்ண முடியாதியா, அவன் போய் அங்கே நிற்கிறப்பையும் போட்டு கலாய்ச்சி சிரித்து சிரித்து ஒரு கேடுகட்ட ஒரு செயலை வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் அவர்கள் வந்து செய்கிறாரு. ஏற்கனவே அவன் கஷ்டப்படுறான் அப்படிங்கிறதான். ஜாக்லின் ஒருத்தவங்க மட்டும்தான் ஏய் இது பண்ணாதீங்கடா, அவன் கஷ்டப்படுறான் விடுறா, அவன் குடிக்கிறான் குடிக்கலன்னு பேசாம விடுறா பாருங்கடா அப்படிங்குது. மிச்சம் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவனை வந்து கிண்டல் அடிச்சிட்டு இருக்காங்க. நான் என்ன கேட்குறேன், ஒருத்தன் பண்ணுறான் பண்ணல அதான் பண்ண முடியுங்கிறப்ப ஒரு தடவை கிண்டல் அடிக்கிறது ஓகே, ஃபன் பண்ணுறது. அவன் கடைசி வாந்தி எடுக்கிற வரைக்கும் ஒரு தடவை வாந்தி எடுத்தப்ப கூட பாடுறா குடல தள்ளுதுரா இது தள்ளுதுரா அது தள்ளுதுரா அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசிட்டு கடைசி கடைசி ரவுண்ட் வரைக்கும் முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா விடாமல் ராணாவை வந்து புல் பண்ணி டவுன் பண்ணுறது, இங்கேருந்து கத்திட்டு இருக்கிறது என்னன்னே புரியல. அது ஆக்சுவலாக ஒரு மனசாட்சி அப்படிங்கிறது சுத்தமாக இல்லை, ஹியூமனிட்டி இல்லை. ஹியூமனிட்டி இல்லைனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சௌந்தர்யா பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராட்டஜிங்குது.
அவன் போய் வாந்தி எடுத்துகிட்டு வர்றது தான் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு. ஏமா அவன் மட்டும் தண்ணி குடிக்க முடியலமா, வாந்தி வருது, போய் இருக்கிறான், கஷ்டப்படுறான், போய் கன்செஷன் ரூம் முன்னாடி போய் நின்றுட்டு அவன் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் கிட்ட போய் பார்க்குறான். இப்பயும் அவனால் முடியல, போயிட்டு போயிட்டு நடந்து நடந்து வந்துட்டு இருக்கான். ஸோ என்ன ப்ராப்ளம்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கலாய்ச்சி கலாய்ச்சி அவனுடைய ரியல் கேரக்டர் என்ன, முத்துக்குமரன் தான் இதுதான் அப்படின்ற கேரக்டர் வந்து வெளியே வருது. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த டாஸ்க் தான் முத்துக்குமரனுடைய அந்த மைண்டு ஸ்டெபிலிட்டியை வந்து பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் பண்ணுது அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ ரொம்ப ரொம்ப எக்ஸ்போஸ் ஆகிறார் முத்துக்குமரன் அப்படிங்கிறது தான். ஆனால் ராணுவ ரொம்ப பாவம். நிஜமாவே தீபக் ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு அப்படின்றதுக்காக அவர் போய் கடைசி வரைக்கும் நின்னுது அப்படிங்கிறது ரொம்ப யதார்த்தமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அவன் கண்ணீர் வந்து அழுது தொடச்சி விட்டது, நான் உங்களுக்காக தான் விளாட்றேன், வாக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவன் சொன்னதெல்லாம் வந்து வேற லெவல், சான்ஸே இல்லை. எவனா இருந்தாலும் இப்படி பண்ணியிருப்பானா கூட தெரியல, ஏதோ ஒன்று ட்ரை பண்ணுறான் அப்படிங்கிறது ராணுவா இந்த இடத்துல நம்ம வந்து கண்டிப்பாக பாராட்டி தான் ஆக வேண்டும். சூப்பர் எஃபர்ட் அப்படிங்கிறது தான். அடுத்து தீபக் தோத்துட்டாரு, பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முடிஞ்சு போச்சு, வெளியேற்றப்பட்டார், பாயிண்ட் குறையில. இப்போ அடுத்து ஜாக்லின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டாஸ்க் வருது. அது வந்து அருண் கிட்ட கொடுக்குறான். அருண் வந்து கிட்டத்தட்ட பேசியே கொள்றாப்புல. அதாவது இந்த டாஸ்கில் நீங்கள் வாங்கிட்டீங்க இந்த பாயிண்ட், அதாவது 3 பாயிண்ட் வந்து கொடுக்கலாம். இப்போ அவங்களுக்கு இருக்கிற அந்த பாயிண்ட்டை வந்து தூக்கி கொடுக்கலாம் ஜாக்லின், சரியா? 3 பாயிண்ட் ஜெயிக்கிறது ஃபுல்லாகவே கொடுத்துட்றேன் அப்படின்னு போய் சொன்னால் கூட எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற விஷால் 5ல் இருக்கான். இப்போ 3 ஜாக்லின் கொடுத்தா 8000. இப்போ இதான் லாஸ்ட் டாஸ்க்னா பரவாயில்ல, இதுக்கு மேலே டாஸ்க் வரும், ஆனால் மைனஸில் போவோம் அப்படின்ற மாதிரி அருண் சொல்கிறான். மைனஸில் போகுமா? ஆமாம், எல்லாம் வந்து கம்மி கம்மியாயிருவாங்க, நீங்கள் தான் 8ல் இருப்பீங்க, நீங்கள் வந்து டைட்டில் இது நான் டிக்கெட் வின்னர் ஆயிரலான்ற மாதிரி, டிக்கெட் ஃபினால வின்னர் ஆயிரலான்ற மாதிரி விஷாலை வந்து கன்வின்ஸ் பண்ணுறாரு அருண், நீ எடுத்துக்கோ மச்சான். ஏன்னா அருண் வந்து மொதல் முடியாதுன்ட்டார், ஏன்னா எனக்கு பாயிண்ட்ஸ் 2 தான் இருக்குது, ஸோ என்னால் ரிஸ்க் எடுக்க முடியாது. ஸோ மிச்ச விஷால் எடுக்கலாம்னு சொல்லி விஷால் எடுத்து குழப்பி விட்றாங்க. கடைசி யாருமே எடுக்கல. ஸோ ஜாக்லினும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விளையாட்டுலேருந்து வெளியேற்றப்பட்டால்னு சொல்ல முடியாது, ஏன்னா அவங்க பாயிண்ட்ஸ் மட்டும் ஒன்று மைனஸ் ஆகுது. இப்போ 3ல் இருக்க ஜாக்லின் வந்து 2 ஆயிடுச்சு அப்படிங்கிறது நம்ம சொல்லலாம். இவ்வளோ தான் கைஸ் நடந்துச்சு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் இதில் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு இந்த கேமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோனை எடுக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் ஸ்ட்ராட்டஜி. மொதல் வந்து எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிவிட்டு எடுத்து அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பண்ணலாம், என்ன மாதிரி பண்ணலாம், என்ன மாதிரி டாஸ்க் வரும், அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் யோசிக்கணும். ஸோ மொதல் போய் எடுத்ததுனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதை எடுத்துட்டு யார் நம்மளை நம்புவா, நம்பி கரெக்டாக பண்ணுவாங்க அப்படின்றத சூஸ் பண்ணி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் நிறைய பேரோட மனசுக்குள்ளே இருக்கிற வன்மம் வந்து வெளிப்படுது அப்படிங்கிறது ஈஸியாக பார்க்க முடியுது. ஸோ வெளியேறிட்டார் தீபக், ஜாக்லின் வெளியேறல, -1. அருண் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாரு, யாருமே பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க அவங்க டாஸ்க். இதுதான் ஸ்டேட்டஸ். உங்களுடைய கருத்துக்கள் சொல்ல மீண்டும் சந்திப்போம். Good bye.